பரமண்டலங்களில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் பரிசுத்தப்படுவதாக. சர்வ வல்லமையுள்ள தேவனே, உம்முடைய சத்திய வசனம் மேக மண்டலங்கள் வரைக்கும் எட்டுகிறது சுவாமி. அந்த அளவுக்கு உயர்ந்திருக்கிறது, நிலைத்திருக்கிறது. அதுதான் உண்மை, அதுவே நிறைவேறும். அது வார்த்தையாய் மட்டுமல்ல, அது செயலாகவும் இருக்கிறது. ஆம் சுவாமி, அந்த பரிமாணம் செயலின் பரிமாணத்தில் இருக்கிறது. உம்முடைய வார்த்தைகள், உம்முடைய வார்த்தையின் எழுத்துக்கள் ஒன்று கூட மாறி போவதில்லை. அந்த அளவுக்கு அது சத்தியமாய் உண்மையானதாய் இருக்கிறது. ஆண்டவரே, எவ்வளவாய் உம்முடைய வார்த்தைகள் உயர்ந்திருக்கிறது. அது மேக மண்டலங்கள் வரைக்கும் உயர்ந்திருக்கிறது. அப்படிப்பட்ட சத்திய வசனத்தை நாங்கள் ஏற்றுக்கொள்ளுகிற, நாங்கள் தெரிந்து கொள்ளுகிற, அதன்படி நடக்கிற நாங்கள் பாக்கியசாலிகள். உம்முடைய நாமம் மகிமைப்படுவதாக. சர்வ வல்லமை உள்ளவரே, உமக்கு நன்றி செலுத்துகிறோம் சுவாமி. இந்த உலகத்தில் எத்தனை புத்தகங்களோ எழுதப்படுகின்றன. எல்லா எழுத்துக்களுக்கும் காலம் உண்டு, அவைகள் மறைந்து போகின்றன. நிரந்தரமானது எதுவும் இல்லை. ஆண்டவரே, உம்முடைய வார்த்தைகள் நிரந்தரமானவைகள். உம்முடைய வார்த்தைகள் அது நிலையானது, சத்தியமானது. அது சத்தியமாய் இருப்பதினால் அது நிலைத்திருக்கும். இந்த வானமும் பூமியும் அழிந்து போனாலும் உம்முடைய சத்திய வசனங்கள், உம்முடைய வார்த்தைகள் ஒழிந்து போவதில்லை என்று நீரே சொல்லி இருக்கிறீரே சுவாமி. அப்படிப்பட்ட சத்திய வசனத்தை எங்களுக்கு கொடுத்திருக்கிறீரே. உம்முடைய வார்த்தையாகிய உம்முடைய சத்தியமாகிய வசனம், உம்முடைய உடன்படிக்கையாகிய வேத புத்தகம் எங்கள் ஒவ்வொருவர் கையிலும் இருக்கிறது. உலகமெங்கும் ஒவ்வொரு மனிதன் கையிலும் கொடுக்கப்படுகிறது. இது எவ்வளவு பெரிய பாக்கியம் சாமி. உம்முடைய உடன்படிக்கையை தனிப்பட்ட ஒவ்வொரு மனிதன் மேலும் நீர் ஏற்படுத்துகிறீர். அன்று இஸ்ரவேலர்களுக்கு ஒட்டு மொத்தமாக ஒரு உடன்படிக்கை பெட்டியை நீர் கொடுத்தீர். இன்றோ எங்கள் ஒவ்வொருவர் கையிலும் உம்முடைய உடன்படிக்கையை கொடுத்திருக்கிறீர். சர்வ வல்லமையுள்ள தேவனே, அப்படிப்பட்ட வேத புத்தகத்தை நீர் எங்களுக்கு கொடுத்திருக்கிறீரே. நன்றி, நன்றி, நன்றி சுவாமி. கோடான கோடி நன்றி அப்பா. உம்முடைய கிருபை எங்களில் பெருகி இருக்கிறது. நாங்கள் பாக்கியசாலி ஆனோம். கடைசி கால சந்ததியாகிய நாங்கள் பாக்கியசாலி ஆனோம். உம்முடைய வசனங்கள் எங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறதே, எங்கள் கைகளில் இருப்பதே அதற்கு அடையாளமாய் இருக்கிறது. இது உம்முடைய வருகையின் காலமாய் இருக்கிறது. உம்முடைய வருகைக்கு ஆயத்தப்பட உம்முடைய சத்திய வசனத்தை நாங்கள் அறிந்து கொண்டு அதன்படி நடக்க எங்களுக்கு உதவி செய்தருளும். அன்பின் ஆவியானவர்தாமே எங்களை ஆளுகை செய்து வழி நடத்தும். ராஜாதி ராஜா இயேசுவாவின் நாமத்தினால் பிதாவே, ஆமேன். மாரநாதா.